முத்தமிழுக்கும் தலைவனாகி மூ உலகுக்கும் இறைவனாகி மூன்று சக்திகளுக்கும் உரியவனாகி பெரும் பெயர் முருகன் என்று புகழ் பெற சக்தி அறுவராகி ஆடி ஓடி வேடிக்கை காட்டும் பிள்ளைகளை நீ அழைத்து ஒன்று சேர்த்து நல்லாசி.
முக்கண் முதல்வர் அருளிலே தோன்றிய முருகா, திருமாலின் மருகா, குலப்பெருமையை காக்க வந்த குமரா, குறைதீர்க்க பிறந்த குகா, சத்தியத்தின் தத்துவத்தை விளக்க வந்த சரவணா, சான்றோர்க்கு சான்றோனாய் விளங்கப் போகும் சண்முகா, அறுவரும் என் அருகே ஓடி வாருங்கள்.
கந்தா, பிரிந்த குழந்தைகளை ஒன்று சேர்க்கும் பெருமை தாய்மைக்கே உரியது என்ற தத்துவத்தை பராசக்தி நிரூபித்து.